பழனி அருகே பல ஆண்டுகளாக குடியிருந்து வந்த வீடுகளை அகற்ற வந்த அதிகாரிகளிடம் எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியல். ஒருவர் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள அழகாபுரியில் 6வது வார்டில் உள்ள நத்தம் புறம்போக்கு நிலத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பல ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். சமுதாய கூடம் கட்டுவதாக கூறி ஊராட்சி மன்றம் சார்பில் அங்கு குடியிருக்கும் வீடுகளை அகற்ற அதிகாரிகள் வந்தனர். அப்போது எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சக்திவேல் என்பவர் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து தீக்குளிக்க முயன்ற சக்திவேலிடம் இருந்து மண்ணெண்ணெய் கேனை பிடுங்கி அவரை மீட்ட போலீசார் அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஊராட்சியில தான் நாங்கள் இருந்து வரோம். நாங்கள் தலைமுறை 3 தலைமுறைகளாக இருக்கோம். எங்கள் பாட்டி, எங்கள் பெரியப்பா, இப்போ நாங்கன்னு அந்த இடத்துல வந்து ஒரு குடிசை போட்டு எங்களால் உண்டான ஒரு மண்ணு செவுரு வச்சு அந்த இடத்துல குடியிருந்து வந்தோம். இப்போ திடீர்னு, அதாவது ஒரு ஜூலை மாதத்துலேருந்து அந்த இடம் வந்து கோயிலுக்கு சொந்தமானது, ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அகற்றிக்க சொன்னாங்க. இப்போ திடீர்னு ஒரு நாள் எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் நிஷா அவர்களும் கிளர்க் அவர்களும் வந்து ஜேசிபி விட்டு அந்த இடத்த வந்து ஃபுல்லாக கல், அங்கேருந்த மரம், செடி கொடி, குடிசை எல்லாத்தையுமே அகற்றிட்டு போயிட்டாங்க. இதுக்கு எந்த ஒரு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷனுமே எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. நாங்கள் அதுக்கு பின்னாடி சில ஆர்டிஓ, கலெக்டர் எல்லாத்துட்டையும் எங்களால் என்ன முடியுமோ அதெல்லாம் மனு போட்டு பார்த்தோம். இப்போ 20ஆம் தேதி ஆச்சு, இன்ன வரைக்கும் எந்த ஒரு பதிலுமே எங்களுக்கு வரல. சிஎம் செல்லையும் போட்டாச்சு. அதுக்கு பின்னாடி அந்த இடத்துல எங்களை குடியிருக்க விடாம ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. ஆகஸ்ட் 20ஆம் தேதி நைட்டு 10 மணி அளவில் ஊர்க்காரங்க ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு ஆள் திரட்டி பன்னீரும் ரெங்கரும் ஆள் கூட்டிட்டு வந்து எங்களை அடிச்சு, என் ஃபேமிலி எல்லாத்தையும் அடிச்சு, இதுல ஒரு ஆள் பத்திரகாளின்றவர் அருவாள் எடுத்துட்டு எங்க அண்ணனை வெட்டுறதுக்காக உள்ள போறாரு. இவ்வளவு நடந்து நாங்க எஃப்ஐஆர் கொடுத்து இப்ப 25 நாள் ஆச்சு. அந்த எஃப்ஐஆருக்கு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. இப்ப வரைக்கும் நாங்க ரோட்ல போகும்போது அந்த அன்னைக்கு அடிக்க வந்தவங்க அத்தனை பேரும் எங்களை பார்த்து கிண்டல் பண்றது, உங்களால என்ன முடியும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறது, இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இந்த 25 நாள் நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. எங்கள்கிட்ட ப்ராப்பரா எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இப்போ வரைக்கும் கொடுக்கல. ஆனா இன்னைக்கு அந்த இடத்துல இது க்ளீன் பண்ணி நாங்க கம்பி வேலி போடுறோம் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்து பக்கத்து வீட்டுக்காரங்க, அது எங்ககிட்ட தரல, பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட கொடுத்து இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அரசு அதிகாரிகள் வந்து எல்லாருமே வந்திருக்காங்க. திருப்பி எங்ககிட்ட கேள்வி கேட்குறாங்க, ஏன் நீங்க இதுக்கு முன்னாடி எங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுக்கல அப்படின்னு. இப்போ வரைக்கும் ஒவ்வொரு நாளும் வார வாரம் நடக்கிற கலெக்டர் முகாமுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரோம். எல்லா இது எங்களால் என்னென்ன முடியுமோ, எங்கள் வசதிக்குட்பட்டு எங்கள் அறிவுக்குட்பட்டு என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணிட்டோம். எங்களுக்கு நீதியே.